ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, புதிய மாதமான ஜூலை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதிலும் இந்த பதிவில் நம்ம துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அருமையான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாமே அவ்வளவு சிறப்பாக தான் இருக்குது. ஸோ துளாராசி நேயர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து தான் மாறும். ஸோ ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குது, இன்னொரு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னா அதை வச்சு பலன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறுபாடு அடையும். அப்படி ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. இந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே வித்தியாசமானது தாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. அதுதான் வந்து வழக்கமும் கூட. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியானது துளாராசி நேயர்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. பொதுவாகவே இவங்க இந்த மாதத்தை ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு மாதமாகவே எடுத்துக்கலாம். கடந்த ஒரு சில காலங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் கடந்த கால பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு விடுபட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து வெளியே வருவீங்க. அது நல்ல ஒரு விஷயம் தானே. கண்டிப்பாக இவ்வளோ நாளாப்பட்ட கஷ்டங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாதம் பார்த்திங்கன்னா ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உட்பட எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. அதாவது ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அமர்வு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து கொடுக்க போகுது. பணம், குடும்பம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. இதில் பணம் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கான இரண்டாம் இடங்க. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த இடத்த ராசிநாதன் நேரடியாக வந்து பார்க்கறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்கும். புதுசாக உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பானது தேடி வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பொறுப்பு மிக்க ஒரு மனிதனாக நீங்கள் மாற போகிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மன ரீதியாகவும் உங்களுக்கு பக்குவங்களானது கிடைக்க போகுது. தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் அதிகரிக்கும். செவ்வாய் கேதுவோடு வந்து இணைந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல லாபம் இருக்குது. ஸோ வியாபாரம் நல்லபடியாகவே நடக்கும், கவலைப்பட வேணாம். இது நாள் வரைக்கும் உங்களை வேணான்னு ஒதுக்கியவங்க கூட இனி நீங்கள் வேணும் அப்படின்ற அளவுக்கு உங்கள் கூட வந்து ஒத்து போவாங்க. ஸோ அருமையான ஒரு பொருளாதார அமைப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு என்னதான் கிரக அமைப்புகள் வந்து மாறி இருந்தாலுமே கூட முன்னேற்றம் அப்படின்றது எதுவும் இல்லாத மாதிரியான சூழ்நிலைகள் தான் வந்து நிலவிட்டு இருக்குது. அதாவது அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதை சமாளிக்க முடியாமல் தான் நீங்கள் வந்து திணறிட்டு இருக்கீங்க. பொருளாதாரத்தில் மந்த நிலையாகவே தான் இருந்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு மெயினான ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து தோணிகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து இப்போ மாறப்போகுது. ஏன்னா அந்த மந்த நிலை வந்து குறைய ஆரம்பிக்கும். பணவரவு, பணப்புழக்கம் இதெல்லாம் வந்து தாராளமாகவே இருக்க போகுதுங்க. சுபகாரியத்தில் நிறைய தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே விலக ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்குங்க. அதே காதல் உறவில் இருக்கும், எங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி இருக்குது. உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்க போகுது. தொழிலில் நீங்கள் பிரம்மாண்டமான வெற்றியை வந்து அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒருவனுக்கு தொழில் சிறப்பாக இருக்குது, குடும்பம் நல்லபடியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேற என்ன தேவை? எல்லாமே வந்து கிடைச்சிடும். ஆனால் இந்த டைமில் இது வரைக்குமே இதில் எதுலேயுமே முன்னேற்றங்களை பார்க்காத வகையில் தான் துளாராசி நேயர்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு உடனடியாக வந்து ஏற்பட போகுது. இதில் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தமான முன்னேற்றத்தை நீங்கள் எளிமையாகவே வந்து அடைஞ்சிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு பலன் கொடுக்க இப்போ வந்து காத்துட்ருக்காங்க. சொல்லப்போனால் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கறதுக்காக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி கிரகங்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நன்மைகள் செய்யும் பொழுது அடுத்தடுத்து எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. ஸோ எந்த கிரகம் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா இனி துளாராசிக்கு துக்கம் அப்படின்றது தூள் தூளாக போக போகுது. சொல்லப்போனால் காணாமல் போக போகுது. அதாவது உங்களை வற்புறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கவலை இருக்குது பார்த்தீங்களா மனசில், அந்த கவலை இப்போ வந்து நீங்க போகுது. இனி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்மளால் சமாளிச்சிட முடியும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த துக்கம் எல்லாம் தூள் தூளாக போகிறதே உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம்தான். இதுவே உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான முதல் படி அப்படின்னே வச்சுக்கலாம். மனசுலேயும் அப்படிதாங்க, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே நடக்கும். எது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கவலையில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கவலை இப்போ வந்து தீரப்போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடவுளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ கடவுளுடைய அருள் கிடைக்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். சொல்லப்போனால் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் தாங்க பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. ஸோ குலதெய்வத்தினுடைய அருள் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடைச்சிடும். அதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல பாக்கியங்களானது கிடைக்க போகுது. கடவுளுடைய அருளானது இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம தடைப்பட்டு இருந்தாலுமே கூட இனி அதில் எல்லாம் எல்லாமே நீங்கள் வந்து தப்பிக்க போகிறீங்க. ஸோ அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நல்லபடியாகவும் வெற்றிகரமாகவுமே இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா குடும்பம்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சூரிய பகவானால் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ மாறப்போகுது. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒன்று ஒன்று வந்து ஏக்கமாக தான் இருக்கும். நமக்கு இதெல்லாம் நடக்காதா, நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் வந்து நம்ம அடைய மாட்டோமா, நம்ம இப்படியெல்லாம் வாழ மாட்டோமா அப்படின்னு நிறைய ஏக்கங்கள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருவருக்குமே இருக்கக்கூடிய ஏக்கங்களை போல் துளாராசினியர்களுடைய மனசில் என்ன ஏக்கம் இருக்குதோ அது இப்போ வந்து நிவர்த்தியாக போகுதுங்க. உங்களுடைய குடும்பம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு வந்து உயர ஆரம்பிக்கும். பதினோராம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு இப்போ ஐந்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஐந்தாவது இடத்துல அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டங்களை வந்து அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபங்கள் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ கொடுக்குறவன் கூரையை பிச்சுக்கிட்ட கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கக்கூடியது அந்த அளவுக்கு இருக்க போகுதுங்க. உங்களுடைய பல நாள் கனவுகள் அனைத்தும் நினைவாக போகுது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இப்போ அதை உங்களால் செய்ய முடியும். நீண்ட காலமாக நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகணும், டூர் போயிட்டு வரணும், ஃபேமிலியோடு போகணும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. டைம் கிடைக்காம இருந்திருக்கும், இல்லைன்னா அதற்கான சூழ்நிலைகள் வந்து அமையாமல் போயிருக்கும். இந்த ஒரு நேரத்தில் அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டும் வருவீங்க. மனசில் உங்களுக்கு ஒரு நிறைவானது ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது உருவாக போகுது. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே வந்து சிறப்பாகவே வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறமா தான் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்க போகுது. ஆனால் இவ்வளோ நேரம் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது, என்னெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணுங்க. அதாவது துளாராசி நேயர்கள்லேயே ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோபம் வரும். அது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோபப்பட மாட்டாங்க. இது வந்து ஒவ்வொருத்தங்களோட இயல்பு. ஆனால் இந்த மாதிரி கோபம் வரக்கூடியவங்க உங்களுடைய முன்கோபத்தை மட்டும் தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க. இந்த முன்கோபத்தை இந்த டைமில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாத்துலேயுமே பொறுமையாக வந்து இருங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வந்து மாறும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அந்த கடனை வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து வாங்கிக்காமல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வாங்கிக்கோங்க. அளவுக்கு மீறிய கடன் உங்களை வந்து ரொம்பவே வந்து சிரமப்படுத்திடும். ஸோ அதனால் கடன் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் விடுதலை ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. தவறாமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் முருகன் கோவில் இருக்குன்னா அங்கே நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகளானது அடைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக முருகன் வழிபாடை மனமாற நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. கிரகங்களுடைய மாற்றங்களால் சூழ்நிலைகளால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையறதுக்கு தான் இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளும். அதனால் தொடர்ந்து செய்து நல்லா பயன் பெற்றுக்கோங்க. இந்த பதிவுல இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ மறக்காமல் அதையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.